அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பேசியே மற்றவர்களின் மனசுல இடம் பிடிக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. எதிரியே வீட்டுக்கு வந்தாலும் சரி, அவங்க கிட்ட கனிவாக பழகக்கூடியவங்களா இருக்காங்க. நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன் பிரச்சனைகளை வெளிக்காட்ட ரொம்பவும் தயங்குவாங்க. பரவாயில்ல, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டு நல்லா இருந்துட்டு போ சொல்லி பழகப்பட்டவங்களா இருக்காங்க. நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளோ அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்ம ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்கள் வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்கள் வாழ்க்கையை பார்த்தா சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிற மாதிரியாக தெரியுது. நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க சிம்ம ராசிக்காரர்களே. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து துன்பமான சூழ்நிலையும் இனி வரக்கூடிய காலங்களில் காணல் நீராக மறைய போகுது. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. திருமணமாகாதவர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோட இனி வரக்கூடிய காலங்களில் திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப் போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க.
நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க 2026ஆம் ஆண்டில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் கோபத்தை உருவாக்க முயற்சிக்கிறவங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுங்க. மற்றவர்களுடைய தேவையற்ற பேச்சுக்கு பதிலளிக்காம அதை நீங்கள் தவிர்க்கணுங்க. அப்பத்தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். உங்களின் முயற்சிகளை தடுக்க சிலர் வேலை செய்வாங்க. அதையெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே கூடாதுங்க. யார் அருகில் இருக்க வேண்டுமோ அவர்களுடன் நீங்கள் இருக்கணுங்க. யார் கண்ணில் படக்கூடாதோ அவர்கள் கண்ணில் நீங்கள் படாமல் இருக்கணும். அதுதாங்க உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதுங்க. 2026ஆம் ஆண்டில் சிம்மம் ராசிக்காரங்க பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டுங்க. கார், லாரி, பைக், சைக்கிள் என எந்த வாகனத்தில் சென்றாலும் கவனத்துடன் வாகனத்தை ஓட்ட வேண்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் எழுந்த உடனே முருகரை வணங்கிட்டு உங்கள் வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்குங்க. நீங்கள் வாகனங்களில் பயணம் செல்லும் போது பாட்டு கேட்டுக்கொண்டே வண்டி ஓட்டக்கூடாதுங்க. சாகசம் செய்வது இதையா தவிர்ப்பது உங்களுடைய பயணத்துக்கு ரொம்பவும் நல்லதுங்க. பொழுதுபோக்கிற்காக நீங்கள் அதிவேகத்தில் வாகனத்தில் பயணம் செய்யக்கூடாதுங்க. ஜாக்கிரதையா, பொறுப்பா, நிதானமாக பயணம் செய்யணுங்க. சிம்மம் ராசிக்காரர்களுக்குள் ஒரு பயம் இருக்கும். அதை அவர்கள் வெளிக்காட்டி கொள்ள மாட்டாங்க. எதிர்காலத்தை நினைத்து அவர்களுக்கு பயம் இருக்கும். என்கரேஜிங் அஷ்டமத்தில் சனி பகவான் இருப்பதால், குரு பார்வை கிடைப்பதால் அந்த பயத்தை ஒழித்து தைரியமாக முடிவுகளை எடுக்க வேண்டும். 2024இல் அஷ்டம சனியில் வேலை மற்றும் வருடத்திற்கான விஷயங்களை தேடுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும் என்று நம்ம சொல்லியிருந்தோம். அதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ 2026 வரப்போகுது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. சிம்மம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை அவர்கள் யார் என்பதை உணர்த்தும். நிம்மதியை தருமா, தலைவலையை தருமா, முன்னேற்றத்தை தருமா அல்லது சரிவுகளை தருமா என்பதை நிர்ணயிப்பது திருமண வாழ்க்கை தாங்க. சிம்மம் ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை நினைத்த மாதிரி அமைகிறது கடினமாக தாங்க இருக்கும். கணவன் மனைவிக்குள் சண்டைகள், வாக்குவாதங்கள் இருக்கும். மனம் விட்டு பேசக்கூடிய பழக்கம் இருக்கணுங்க. அப்பத்தாங்க உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சண்டை கட்டணும் அப்படின்னு ஏதாவது கோபம் இருந்துச்சுன்னா சண்டை கட்டக்கூடாதுங்க. பொறுப்பா நிதானமாக போயிடுறது ரொம்ப நல்லது. சண்டை கட்டினா அந்த சண்டையில் மூன்றாம் நபர்கள் தலையிட்டாங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நிச்சயமாக பாதிக்கப்படும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்பாடோடு வச்சுக்கங்க.
சிம்மம் ராசிக்காரங்க கூட இருப்பவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களை தான் பெரும்பாலும் முதுகுல குத்துவாங்க. காலவாரி விடுறது, ஏமாற்றுறது போன்ற செயல்களில் ஈடுபடுவாங்க. அநியாயம் நடக்கும்போது அதை தட்டி கேட்கிறதால் கூட இருப்பவர்களே எதிரிகளாக மாறுவதற்கான சூழ்நிலை உருவாகுங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. சிம்மம் ராசியில் பிறந்தவர்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். கை கால் வலி, முதுகு வலி, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் வரலாம். அதனால உங்களுடைய உடல் நலத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கங்க. உணவு முறைகளையும் ஓய்வுக்கான நேரத்தையும் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்க. சிம்மம் ராசிக்காரர்களே, குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. சிம்மம் ராசிக்காரர்கள் திருமண வயதில் மற்றவர்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல் அவர்களை எல்லோரும் ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால சரியான நேரத்தில் திருமணம் செய்ய நீங்க முடிவெடுக்கணுங்க. வேலை செய்கிற இடத்துல நைட் டியூட்டி வேலைக்கு போறவங்க தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு உங்களுடைய உடல் நலத்தை கெடுத்துக்காதீங்க. உங்களுடைய உடல் நலத்தை முதல்ல கவனத்தில் வச்சுக்கங்க. நம்ம நல்லா இருந்தா மட்டும்தாங்க நம்ம உழைக்க முடியும். அப்பதாங்க சம்பாதிக்க முடியும். அதை முதல்ல நீங்க யோசிச்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. யாருடைய விஷயத்திலும் தலையிடாம உங்களுடைய வேலையை மட்டும் பார்க்கறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது 2க்கு 3 முறை யோசிச்சு பார்த்து முடிவெடுக்கிறது உங்க வாழ்க்கைக்கு வழிவகுக்குங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய முடிவுகள் மற்றவர்களை அதிர்ச்சியாக்க வைக்கும். 2026 நல்ல மாற்றங்கள் காத்துக்கிட்டு இருக்குதுங்க. அஷ்டம சனி பகவானின் தாக்கத்தை நல்லபடியாக எதிர்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வழிகளை நீங்கள் பார்க்க போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போக போகுது. உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. படித்து முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றா போல நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் பணங்காசு 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க.
ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் 4-5 பேருக்கு இருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கில் உயர்ந்த வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுடைய உடல்நிலை சீராக இருக்க போகுது. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழ போறீங்க. இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க. நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க சிங்கம் போன்றவங்க. கோபத்திலும் குணத்திலும் தனித்துவமானவங்க. கடந்த சில வருடங்களாக கஷ்டங்களை இவங்க அனுபவிச்சிருந்தாலும் இனி குரு பகவான் உங்களுக்கு உதவ போறார். சனி பகவான் சோதித்தாலும் குரு பகவான் உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து முன்னேற்ற பாதையில வழி நடத்துவார். கடந்த கால கஷ்டங்கள் உங்களை உடைக்கல, மாறாக ஒரு பெரிய வெற்றிக்காக உங்களை உருவாக்கி இருக்கு. இதுவரை மற்றவர்களை பார்த்து வாழ்ந்த நீங்க இனி உங்களை பார்த்து மற்றவர்கள் வாழும் காலம் வரப்போகுது. கடந்த கால கஷ்டங்கள் உங்களுக்கு உயர்வை தரப்போகுது. எது நல்லது எது கெட்டது என்று எளிதில் கண்டுபிடிக்கும் திறனை பெறப்போறீங்க. குரு பகவான் மன அமைதி, நம்பிக்கை, எதிரிகள் மீது வெற்றி, வாழ்க்கை தரம், தொழில் வளர்ச்சி, காதல், திருமணம், குடும்ப உறவுகளில் முன்னேற்றத்தை தரப்போறார். செவ்வாய் மற்றும் சனி கிரகங்கள் தொழில் மற்றும் வேலையில தடையை ஏற்படுத்துச்சு. சந்திர கிரகணம் உறவுகளில் பிரச்சனையை உருவாக்குச்சு. சூரியன் 4ஆம் வீட்டில் இருந்ததால் குருவின் பிரச்சனைகள் அனைத்துமே காணாம போக போகுது. குடும்பத்துல மன அழுத்தம், சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல குரு பகவான் இந்த தடைகளை உடைத்து நிரந்தரமான வெற்றியை தரப்போறார். இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தற்காலிகமானவை, நிரந்தரமானவை அல்லங்க. குரு உங்களுக்கு நிரந்தரமான வெற்றியை தரப்போறார். கஷ்டங்கள் உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு செல்ல போகுது. குரு உங்களுக்கு மன அமைதி, நம்பிக்கை, எதிரிகள் மீது வெற்றி, தொழில் வளர்ச்சி, காதல், திருமணம், குடும்ப உறவுகளில் முன்னேற்றம் ஆகியவற்றை தருவார்.
ஆன்மீக ரீதியான சோதனைகளை குரு உடைத்து புதிய வாய்ப்புகளை திறப்பாரு. ஆண்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம், சம்பள உயர்வு, எதிர்பாராத லாபம், உடல் ஆரோக்கியத்தை எல்லாம் தரப்போறார். பெண்களுக்கு குடும்பத்தில் மரியாதை, காதல், திருமண வாய்ப்புகள், மன அமைதி, சந்தோஷம் அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில வெற்றி பெறுவாங்க. வேலை செய்பவர்களுக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும், லாபம் பெருகும். வெளிநாடுகளுக்கு வியாபாரம் விரிவாக்கம் செய்யப்படும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும், அங்கீகாரம் கிடைக்கும். கூலி வேலை செய்பவர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு நிரந்தர வேலை, வருமானம், விளைச்சல் அதிகரிக்கும். நவ கிரகங்களில் வீற்றிருக்கும் குரு பகவானை வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து வழிபாடு செய்யணும். மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து நெய்தீபம் ஏற்றி ஓம் கிரீம் பிரகஸ்பதியே நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லணுங்க. வீட்டில் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் அதை தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தினமும் எழுந்த உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. சிங்கம் போன்ற கம்பீரமான தோற்றம் கொண்ட simmam rasi அன்பர்களே, நீங்கள் உங்களிடம் இயல்பாக உள்ள பிடிவாத குணத்தை மட்டும் ஓரளவு மாற்றிக்கொண்டால் உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. இந்த மாதம் குடும்பத்தில மகிழ்ச்சி பொங்கும். பணம் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து கொண்டிருக்கும். உங்களின் முயற்சிகளை செம்மைப்படுத்தி காரியங்களை ஆற்றி வெற்றி பெறப் போறீங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. புதிய சேமிப்பு திட்டங்களும் நீங்க ஈடுபடுத்த போறீங்க. சிலர் புதிய வீடு வாங்கி கிரக பிரவேசம் செய்ய போறீங்க. உங்களின் ஆசாத்திய துணிச்சலால் செற்கரிய சேதனைகளை செய்ய போறீங்க. மறக்க முடியாத விதத்தில் அரசு வழியில் சில சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமானவர்களுடன் பேசும்போது உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் உண்டாகும். கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்றிவிட போறீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவோடு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை ஏற்படும்.
சிலர் விருப்ப ஓய்வின் மூல உத்தியோகத்திலிருந்து விலகி தொழிலோ வியாபாரத்திலோ ஈடுபட முனையக்கூடும். வியாபாரிகளுக்கு உங்களுக்கு வாடிக்கையாளர்களின் ஆதரவு தொடர்ந்து நல்ல முறையில் இருந்து வரும். நீங்கள் தரமான பொருட்களை விநியோகம் செய்து வருவதன் காரணமாக புதிய வாடிக்கையாளரும் உங்களை நாடி வரப்போறாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் அதிக மதிப்பெண் பெற்று ஆசிரியர்களின் பாராட்டுக்களை பெறப்போறீங்க. கல்வி சலுகைகள் பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. விளையாட்டுப் போட்டிகள் போன்றவற்றிலும் பரிசுகள் பெற்று மாணவர்கள் மகிழ போறாங்க. கலைத்துறையினர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. உங்கள் பொறுமையும் புகழும் நாடெங்கும் நன்கு பரவப்போகுது. உங்கள் அந்தஸ்து உயரப்போகுது. அரசியல் துறையினர்களுக்கு உங்கள் தன்னலமற்ற தொண்டுக்கு பாராட்டுக்கள் குவிய போகுது. குடும்பத்தில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டுருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். சிம்மம் ராசிக்கார அன்பர்களே, நீங்க ஒவ்வொரு நகர்வுகளும் காரணம் இல்லாம இல்லை. இதை மறந்துடாதீங்க. அலட்சியமா இருந்துடாதீங்க. நேரமும் காலமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ராசியில பிறந்தவங்க ராஜாவாகவும் ராணியாகவும் வாழக்கூடிய தகுதி கொண்டவங்க. ராஜா ராணினா என்னப்பா ஐயா? ஒரு நாட்டுக்கு ராஜா, ஒரு நாட்டுக்கு ராணினா அவங்களுக்கான தகுதிகள் என்னன்னா அந்த ஆளுமை திறன், அனைவரையும் மதிப்பது, இல்லாதவர்களுக்கும் இருப்பவர்களுக்கும் கொடுக்கிற மரியாதையை விட இல்லாதவங்களுக்கு தான் அதிக மரியாதை கொடுக்கணும்.
அவங்களுக்கான நல்லதை பண்ணணும். அவங்களுக்கான எதிர்காலத்தை தன்னால் முடிஞ்ச உதவியும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும். இவ்வளவுதான். இதுதான் நம்மளோட உலகத்தில் வாழக்கூடிய ராஜா ராணியாக இருக்கக்கூடியவங்களோட செயலாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் அழகாக இருக்கீங்களா, கலராக இருக்கீங்களா, ஹைட்டாக இருக்கீங்களா, உங்கள் பாக்கெட்டில் பர்ஸில் பணம் இருக்கா, நீங்கள் வந்து பணக்கார ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கீங்களா, இதெல்லாம் கிடையாது. உங்கள் மனசு எப்படி, மனசை பார்த்து தான் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு கடவுள் வாழ்க்கையை தருவார். இதை மட்டும் மறந்துடாதீங்க. சிம்மம் ராசிக்காரர்களே, ஒரு நாளும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. புதன் பகவான் துலாம் ராசிக்கு வரப்போறார். அதனால சிம்மம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுது. சொத்து பிரச்சனைகள் சுமூகமா முடிய போகுது. தொழில் நடத்துபவர்கள் புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்றதை பத்தி யோசிக்க போறாங்க. ஆரோக்கிய விஷயத்துல நீங்க கவனமா இருந்துக்கோங்க. பணவரவு கூட போகுது. குடும்பத்துல நிம்மதி இருக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறப்போகுது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் வந்து சேரப்போகுது. மாணவர்கள் சக மாணவர்களுடன் கவனமாக பழகிறது நல்லதுங்க. நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரி, ஒரு செயலை செய்யும்போதும் சரி, இந்த செயலை செய்யலாமா, இதை மூலமாக நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது.